அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா அருமையான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தனியாக ஒரு சைட் டிஷ்லாம் தேவையே இல்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம், ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்கும் கொடுத்து விடலாம். அப்படி இல்லைன்னா நைட்டுக்கு டின்னருக்கும் இது செய்யலாம். நல்லா அருமையாக இருக்கும். இந்த சப்பாத்தி செய்கிறது கூட ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சைஸில் ஒரு உருளைக்கிழங்கை குக்கரில் போட்டு வேக வச்சு தோல் எடுத்து நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவு பிசையத்துக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம தண்ணி எதுவும் இப்போ சேர்க்காம இந்த மாவோட எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டில் தண்ணி மொத்தமாக ஊற்றாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ ஊற்றி பிசையணும். இப்போ நம்ம மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பக்கமும் மாவில் படுற மாதிரி தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற விடுவோம். ரொம்ப நேரம் இது ஊறணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாவு பிசையும் போதே நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிடணும். இது ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா நம்ம வெங்காயம்லாம் போட்டதுனால தண்ணி விட ஆரம்பிச்சிரும் மாவு, அப்புறம் ரொம்ப தளர்வாகிடும். அதனால் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். சப்பாத்தி மாவு ஊற வச்சு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து எல்லாமே உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. உருட்டி வச்ச உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து இந்த மாதிரி மாவில் ரெண்டு பக்கமும் நல்லா முக்கி எடுங்க. தேய்க்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம சப்பாத்தி கல்லில் வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் சப்பாத்தியாக இருந்தால் கொஞ்சம் மாவு தூவுனாலே போதும், ஒட்டாமல் வரும். இதில் நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயம்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் மாவு அதிகமாக தொட்டு தேய்க்கும் போது ஒட்டாமல் வரும் உங்களுக்கு.
இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்குங்க. இதேமாரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி சுட்டு எடுக்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுக்கோங்க. கல் நல்லா சூடாக இருக்கணும். தேய்ச்சி வச்ச சப்பாத்திலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் 2 செகண்ட் வேக விடுங்க. 2 செகண்ட் ஆனவுடனே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சப்பாத்தி மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி தேய்ச்சி விடுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு ரெண்டு பக்கமும். இப்போ எடுத்துடலாம் நம்ம. இதே மாதிரி தேய்ச்சி வச்ச சப்பாத்தி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்குங்க. நல்லா அருமையான டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சிங்க. இதுக்கு தனியாக சைட் டிஷ்லாம் தேவையே இல்லை. நீங்கள் அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வெள்ளரிக்காய் தயிர் ரைத்தாவோட சாப்பிட்லாம், வெங்காய ரைத்தாவோட வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மாதிரி செய்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கும் பிள்ளைங்களுக்கும் வச்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.